ஹலோ வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்து வீடியோ போடுறேன். ஏன் போடுறேன்னாக்கா, அங்க என்ன நடந்தது எப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்காக தான் அந்த வீடியோ. நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஹுசேன் அண்ட் மணிமேகலை அக்கா வந்துட்டு இப்போ எரிஞ்ச நோட்டு வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த பார்சல் அனுப்புன மஞ்சு வேற யாரும் இல்லை, நான் தான். ஆக்சுவலா அது எல்லாமே ஒரு கோஇன்சிடென்ஸ். என்னாச்சுன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ ரீசெண்டா ஒர்க்குக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒர்க்குக்கு போனதும் சிவராத்திரி அன்னைக்கு வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. நான் அன்னைக்கு வீட்டுல வந்து பூஜை எல்லாம் பண்ணியிருந்தேன்ல, அப்ப நான் என்ன பண்ணேன், ரொம்ப தெய்வ பக்தியா எடுத்துட்டு போய் சாமி கும்பிடலான்னு சொல்லி காசு இப்படி இப்படி மடிச்சு வைப்போம்ல நம்ம, அந்த மாதிரி நான் இப்படி மடிச்சு வச்சுட்டு சாமி அந்த விளக்கிட்ட வச்சுட்டு நான் வந்து பால் காய்ச்சறதுக்காக கிச்சனுக்கு போயிட்டேன். போயிட்டு ஒரு கருகிற ஸ்மெல்லு. அப்புறம் என் ஹஸ்பண்ட், நீ என்ன பண்ணி இப்படிலாம் பண்றேன்னு. நான் என்னத்த பண்ணேன், நான் அப்படி ஒண்ணும் பண்ணல, சாமி தானே கும்பிட்டேன்னு ஓடி வந்து பார்த்தா பாதி காசு எரிஞ்சிட்டு மீதி பாதி தான் இருக்கு. நான் காசையும் பாக்குறேன், அந்த பிள்ளை முகத்தையும் பாக்குறேன். அது பாவம், ஃபர்ஸ்ட் மாசம் சம்பளத்தை எடுத்து வந்து ஆசையா கொடுத்திருந்தது, மொத்தமா வந்து ஜண்டா போட்டு வச்சுட்டேன். நான் என்ன பண்றது? அப்புறம் ஒரு அழுகாச்சு. அப்புறம் வந்து சமாளிச்சு சரி பேங்க்ல மாத்திக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. சரி பேங்க்ல தான் மாத்த முடியுமே, மாத்திக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். விட்டுட்டு நான் என்ன பண்ணேன், பாண்டிச்சேரியில இருக்க ஒரு ஒரு பேங்க்கா அலைஞ்சு திரிஞ்சேன் அன்னைக்கு வெயில்ல. ஆனா எந்த பேங்க்லயுமே மாத்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. செல்லரிச்ச நோட்டு பிளஸ் கிழிஞ்ச நோட்டு வந்து பேங்க்ல மாத்த மாட்டாங்க, அது வந்து RBIல மட்டும்தான் மாத்துவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்ம நிலைமை என்ன ஆகுறது, ஒண்ணும் இல்லை. அப்பதான் வந்து இந்த மூளைக்கு படால்னு ஒரு ஐடியா வந்தது, நமக்கு தான் ஒரு ஜீவன் சென்னையில இருக்குதேன்னு. அது வந்து ராஜ்குமார். அதுக்கிட்ட வந்து சரி நம்ம வந்து கேட்கலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க பேங்க்ல வேற வேலை செய்யறாங்க. சரி நான் ஃபோன் பண்ணி அந்த அதிபுத்திசாலி கிட்ட இந்த மாதிரிப்பா நீ ஏதாவது பண்றேன்னா உடனே அது டீம் அவங்க டீம்ல இருக்க மெம்பர்ஸ் எல்லாம் அனுப்பி கண்டுபிடிச்சு சரி எனக்கு அனுப்பவே மத்ததை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அட்ரஸ், அது வீட்டு அட்ரஸ் அது கொடுக்கல, ஹுசேன் மணிமேகலை அக்காவோட அட்ரஸ கொடுத்தோடனே நான் வந்து என்ன நினைச்சேன்னா, சரி அட்ரஸ் கொடுக்குறாங்கன்னா அங்க ஆல்ரெடி சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் ஆயிருக்கும், நம்ம எதுக்கு இன்டிமேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹுசேன் அண்ணாவோட நம்பர் இருந்தும் அண்ணாவுக்கு இன்டிமேட் பண்ணல. கண்ணு கண்ணு ஸ்டேட்டஸுக்கெல்லாம் கமெண்ட் போடுறேன், ரிப்ளை அனுப்புறேன், நான் உங்களுக்கு ஒரு பார்சல் அனுப்பிக்கிறேன்றது என்னோட தப்பு தான், நான் அதை சொல்லல. ஆனா நான் அமுச்சு வச்சுட்டு அதை வச்சு நீங்க இப்படி ஒரு சூனியக்காரி வேஷம் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது அமுச்சது அவங்களுக்காவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்ல, இந்த மாதிரி மஞ்சு பார்சல் போடுறேன். ஆக்சுவலா இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா, நான் வந்து என்னை வந்து எல்லாரும் பாண்டிச்சேரி மஞ்சு பாண்டிச்சேரி மஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா நான் வந்து பாண்டிச்சேரி கிடையாது, நாங்க வந்து பார்டர்ல இருக்கோம். தமிழ்நாட்டுக்கும் பாண்டிச்சேரிக்கும் பார்டர் ஆரவில்ல இருக்கோம். இப்ப வந்து எக்ஸ்பிளைன் பண்றது கஷ்டமா இருக்குன்னு பாண்டிச்சேரின்னு ஈஸியா சொல்லிக்கிறது. அந்த அட்ரஸ்ல என்ன காமெடினா, எல்லாரும் என்ன மஞ்சு மஞ்சுன்னு சொல்றாங்களே, என்னோட ஒரிஜினல் நேம் தமிழ் கலையரசி, அதுதான் என்னோட ஒரிஜினல் நேம். அப்ப நான் அந்த என்வலப்ல என்ன பண்ணேன், ரிட்டர்ன் வரணும்னா கரெக்டா வரணுமேன்னு சொல்லிட்டு என்னோட ஒரிஜினல் அபிஷியல் நேம் எழுதினேன். என்னோட பெட் நேம் எழுதல மஞ்சுன்னு, தமிழ் கலையரசி, கோட்டக்குப்பம் விழுப்புரம்னு சொல்லிட்டு என்னோட இது போட்டோன்னே அவங்களுக்கு வந்து அது சத்தியமா யாராவது கண்டே பிடிச்சிருக்க கூடாது. Because அவங்களுக்கு தெரிஞ்சதுலாம் வந்து மஞ்சு பாண்டிச்சேரி.
அப்படியெல்லாம் நடந்த குழப்பம்தான் இப்போ இவங்க வீட்ல இந்த அளவுக்கு நடந்திருக்குது. என்னத்த பண்றது, நம்மளும் ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பண்ணுது. எனக்கு ஒரே சிரிப்பு தாங்க முடியல. என்னது மஞ்சு, அந்த ரியாக்ஷனை வந்து நான் ஒரு 10 தடவை திரும்பி திரும்பி பார்த்து தனியாக உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கிறேன். பட் எனக்குமே வந்து நான் ரொம்ப நாள் அது யூடியூப்ல வீடியோ போட்டு இது ஒரு நல்ல சான்ஸா யூஸ் பண்ணி வீடியோ போட்டுருவோம்னு சொல்லிட்டு கடையன்னு ஷூட் பண்றேன். பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் சும்மா இங்க பாருங்க, காலேஜ் விட்டு வந்து அப்படியே நான் உட்காந்துருந்தேன். வந்த உடனே இந்த வீடியோ வந்திருக்குதுன்னு ஹுசேன் அண்ணா கிட்ட இருந்து மெசேஜ் வந்தது. வாட்ஸ்அப் திறந்த உடனே சரி பார்க்கலான்னு பார்த்தா, அட கடவுளே, நம்ம அனுப்புற இத்தனை எரிஞ்ச காசுக்கு இத்தனை கலவரம் நடந்திருக்காங்கன்னு நினைக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. பட் எனிவே அந்த காசை வச்சு விளாக் பண்ணியிருக்கோம், அதை எல்லாரும் பாக்குறாங்கன்றப்போ எனக்கு என்ன நினைச்சா ப்ரௌடா இருக்குதுன்னு நான் சொல்லிப்பேன். பாலு பார்த்தா செருப்பு கட்டுன்னு அடிப்பாங்க, காசு எரிச்சதும் இல்லாம இவ்வளவு நடக்குதான்னு. பட் அது நம்ம கண்டுக்காம விட்டுட்டு, ஸோ இதுதான் அந்த எரிச்ச காசுக்கான explanation. I am very sorry Manimekalai அக்கா, எல்லாமே அன்எக்ஸ்பெக்டடா நடந்தது. நான் ஜண்டா கிடையாது.